வரப்போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டோட பொது பலன்கள் எப்படி இருக்கு?
பெரிய அளவிலான பொருளாதார மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். எஸ்பெஷலி இந்தியா பெரிய அளவிலான ப்ராக்ரஸை, ஃபினான்ஷியல் ப்ராக்ரஸை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் மக்கள் வந்து தங்கத்தை வாங்குறது அப்படிங்கிறதையே மறந்து போகிற அளவுக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு இருக்கு. வேற மெட்டல்ஸை வாங்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு.
சனியுடைய பார்வை இப்படி இருக்கிறதுனால நோய் தாக்கங்கள் இருப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
அதாவது கல்வியுடைய பாடத்திட்டங்களில் இன்னும் கொஞ்சம் மேன்மை அடையிறதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை. அதே சமயத்தில் பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக வெளியிடங்களில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மீடியா சம்மந்தப்பட்டதுலேயோ அல்லது செல்ஃபோன்னாலேயே நிறைய பாதிப்புகள் இருக்கு.
அந்த தேர்தல் நாள் யாருக்கு சாதகமாக இருக்குது, தேர்தல் நாள் யாருக்கு பாதகமாக இருக்குது, இது எல்லாத்தையும் வச்சு தான் அரசியலில் வந்து இந்த கட்சிகளில் இப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்பத்தில் இருக்கும்போது நம்ம சொல்லும்போது.
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். வரப்போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டோட பொது பலன்கள் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்களே, நீங்க சொல்லுங்க, பொருளாதாரமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது?
பொருளாதார ரீதியாக இப்போ நீங்கள் வந்து கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உலகமே அழிஞ்சிடும், இதுலேருந்து மீளவே முடியாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தும். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது நடந்துச்சு. யார் யார் தாக்கு பிடிக்க முடியாதோ அவங்கள ஃபில்டர் ஆகி வெளியே போயிட்டாங்க. சில பேருக்கு என்னாச்சு, சஸ்டெயின் பண்ணவங்களுக்கு பத்து மடங்கு பிஸ்னஸ் அதிகமாச்சு. இந்த பீரியட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் இப்போ தான் நடக்குது, இது வரைக்கும் நடக்காத அளவுக்கு. இதுக்கு வந்து காரணம் வந்து அந்த கோவிட் பீரியடில் இருந்த லாக்டவுன், அப்போ பிஸ்னஸ் தேக்கம் அடைஞ்ச காரணமும் கூட தவிர இப்போ ஆன்லைன் வர்த்தகம், இந்த மாதிரி வியாதிகள்லாம் பரவுது, அது பண்ணுது இது பண்ணுது, அதிக அளவிலான வந்து ஹோம் ஒர்க் பண்ணக்கூடியது, ஹோம் ஆஃபீஸ்லேருந்து ஒர்க் பண்ணக்கூடியது, இதெல்லாம் இப்போ தான் நடக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுது, சேமிப்பு. ஒரு பில்டிங்கில் நீங்கள் வாடகை எடுத்து இது பண்ணது அளவெல்லாம் மாறி போய் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் மாறி போய் உங்களோட ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ்லாம் கம்மியாகிறதுனால இப்போ நம்ம எங்கே இருக்கோம், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தாறு போகிறோம்னு சொன்னால் இந்த மிகப்பெரிய அளவில் பொருளாதார மாற்றத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. போர் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக அளவில் பொருளாதார அந்த ரெஸ்ட்ரிக்ஷன், அமெரிக்காவுடைய ரெஸ்ட்ரிக்ஷன் காரணமாக பல பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் போகும்போது போர் முடிஞ்சு போச்சு, அமெரிக்கா ரெஸ்ட்ரிக்ஷனை பற்றி யாரும் கவலைப்படுற மாதிரி தெரியல, நானே வந்து என்னுடைய இதை வந்து நான் தேவையை நான் பூர்த்தி பண்ணிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறதுனால பெரிய அளவிலான பொருளாதார மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். எஸ்பெஷலி இந்தியா பெரிய அளவிலான ப்ராக்ரஸை, ஃபினான்ஷியல் ப்ராக்ரஸை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்கும்.
அடுத்தபடியாக கேட்க போறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தங்கத்தின் விலை ஏறுமா குறையுமா?
தங்கத்தின் விலை பத்தாயிரத்துக்கு மேலே தாண்டும்னு போன வருஷமே நான் சொல்லியிருந்தேன். அதாவது போன வருஷம் மிடில்லையே நான் சொல்லியிருந்தேன். தங்கத்தின் விலை ஐயாயிரம் நாலாயிரம் இருக்கும் போதே சொன்னேன் பத்தாயிரத்தை தாண்டும்னு. அது பன்னெண்டாயிரத்தெல்லாம் தாண்டி போயிட்டுருக்கு.
தங்கத்தின் விலை குறையாது, தங்கத்தின் விலை மறுபடி மறுபடி ஏறும், புதிய உச்சங்களை தொட்டுக்கொண்டே தான் போகும். அது போருடைய தாக்கமும் இருக்கு, குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய வர்த்தக தாக்குதலும் இருக்கு. இதுதான் தங்கத்துடைய விலைக்கான விலை ஏற்றத்துக்கான காரணம். இது வந்து எப்போ கம்மியாகும்னா ஒரு கரெக்ஷன் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசியில் ஒரு கரெக்ஷன்ஸ் நடக்கும். அதாவது நீங்கள் ஒரு பதினாறாயிரம், பதினஞ்சாயிரம், பதினெட்டாயிரம் வரைக்கும் தங்கம் தொட்டு மறுபடி கரெக்ட் ஆகி ஒரு மூணாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம் கம்மியாகி வரும். அந்த இடத்துல தான் ஸ்டெபிலைஸ் ஆகும், ஒரு கன்சாலிடேஷன் நடக்கும். அது வரைக்கும் தங்கத்துடைய விலை ஏற்றம் பெறும். மக்கள் வந்து தங்கத்தை வாங்குறத அப்படிங்கிறதையே மறந்து போகிற அளவுக்கு தங்கத்தோடைய விலை இன்னைக்கு இருக்கு. இதை வந்து வேற மெட்டல்ஸை வாங்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. தங்கம் வந்து நகையாக நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம். அதுவே அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட் இடிஎஃப் ஆக நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு லாபம். இந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு மக்கள் முதலீடை செய்ய வேண்டும்.
பஞ்சநாதன் ஐயா, நீங்க சொல்லுங்க, இப்போ வரப்போற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட இயற்கை சீற்றம் எப்படி இருக்க போகுது?
இயற்கை சீற்றத்தை பற்றி பார்க்கணும்னா சனி பகவானை பற்றி நம்ம பார்க்கணுமா. சனி பகவான் வந்து எந்த வீட்டில் அமர்கிறாரோ, அதாவது பஞ்சபூத தத்துவங்கள் பேசுகிறோம் பார்த்தீங்களா, அதில் எந்த வீட்டில் சனி பகவான் அமர்கிறாரோ அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அந்த ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டு வந்து சனி பகவான் மீனம் சொல்லக்கூடிய நீர் ராசியில போய் உட்கார்றாரு. அப்போ இதற்கு முன்னாலே சனி பகவான் நீர் ராசிகள் அமர்கிற போது, கடகத்தில் அவர் இருக்கிற போதுதான் சுனாமி வந்தது. விருச்சிகத்திலே சனி பகவான் போய் உட்கார்கிற போது பெரு வெள்ளம் வந்தது. இப்போ சனி பகவான் வந்து மீன ராசியில வந்து உட்கார்றாரு. அப்போ நீர் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு உடம்பு சரியில்லாம போகுதுன்னு சொன்னா கூட நீர் சம்பந்தப்பட்ட சளி தொந்தரவுகள், அதனால் ஏற்பட வைரஸ் நோய், இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கும். வேற என்ன ஒரு இயற் சிக்கல்கள் வரலாம்னா, சனி மீனத்தில் உட்கார்றாரு. மீனத்தை குறிக்கக்கூடிய பகுதி வந்து மதுரையை குறிக்கிறது தமிழகத்துல. அப்போ மதுரை பகுதிகளில் இயற்கை சீற்றங்கள் அதிகம் இருக்கலாம், மக்களுக்கு வேறு ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனைகள் அதிகம் வரலாம். அது இந்த ஆண்டு நடக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்ப்பது அப்படிங்கிறது கன்னிராசியை. கன்னிராசிங்கிறது தமிழகத்துடைய தென்பகுதிகளை குறிக்கிறது. ஆகவே தென்பகுதிகளில் ஏதோ ஒரு வகையான பிரச்சனைகள் வரப்போகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. கோவையை குறிக்கக்கூடிய தனுசு ராசியையும் சனி பகவான் தன்னுடைய பத்தாவது பார்வையா பார்க்கிறார். ஆகவே அங்க வந்து சில பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகள் பெண்களுக்கு நேரக்கூடிய பிரச்சனைகள், இயற்கை சீற்றங்கள், அப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில பிரச்சனை, இயற்கை சீற்றமாகத்தான் அது இருக்கணும்னு இல்லை, மக்களை பாதிக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சனியுடைய பார்வை இப்படி இருக்கிறதுனால நோய் தாக்கங்கள் இருப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வந்து பெரிய அளவுக்கு நம்ம பயந்து கொள்ள வேண்டி இருக்காது. பிற்பாதியில குருவுடைய பார்வை மீனத்தின் மீது படுவதனால நம்ம பெரிய அளவுக்கு பயந்து கொள்ள வேண்டியிருக்காது.
இதுல இருந்து பாதிக்கப்படாம வரத்துக்கு எதனா பரிகாரங்கள் அந்த மாதிரி இருக்கு?
பொதுவாகவே நம்ம வந்து எந்த பாதிப்பும் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா குலதெய்வ வழிபாடு தாம்மா எல்லாத்துக்குமே முக்கியம். அவரவர் குலதெய்வத்தை வழிபட்டு வருகிற போதே மிகப்பெரிய பிரச்சனைகள் வராமல் மனிதர்கள் தப்பித்துக் கொள்ள முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட கல்வி நிலை எப்படி இருக்க போதம்மா?
பொதுவாக இந்த வருடத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நம்ம பஞ்சாங்க அடிப்படையில் தமிழ் புத்தாண்டை பேஸ் பண்ணி தான் நம்ம எந்த ஒரு விஷயங்களும் நம்ம இருப்போம். ஏன்னா அப்போ யார் ராஜா, மந்திரி யார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ நாம் இந்த ஆங்கில புத்தாண்டில் இந்த கல்வியோடைய நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் சீர்திருத்தங்கள், அதாவது கல்வியுடைய பாடத்திட்டங்களில் இன்னும் கொஞ்சம் மேன்மை அடையிறதுக்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை வரும். அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா கவுன்சிலிங் ஒரு டாக்டர்கிட்ட நம்ம எப்படி நம்ம கவுன்சிலிங் இது பண்ணுறோமோ அது மாதிரி அங்கே பள்ளிக்கூடத்துலேயும் ஒரு கவுன்சிலிங்க்குன்னு தனியாக ஒரு இதை இது பண்ணி டிபார்ட்மெண்ட்டை தனியாக ஒதுக்கி அந்த குழந்தைங்களை மன ரீதியாக அவர்கள் வந்து அதாவது பாதிப்புக்குள்ளாகாமல் இருக்கிறதுக்கு உண்டான இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுற மாதிரியான அமைப்புகளையும் வரும். அதே சமயத்தில் பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக வெளியிடங்களில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மீடியா சம்மந்தப்பட்டதுலையோ அல்லது செல்ஃபோன்னாலேயே நிறைய பாதிப்புகள் இது பண்ணுறதுனாலையோ இது மாதிரில இருக்கும். அதுக்கு இன்னும் ஒரு சிலதெல்லாம் பேரண்ட்ஸ்க்கும் சேர்த்து அவேர்னஸ் கொடுக்குற அளவுக்கு அந்த குழந்தைகள் கல்வி இப்படிங்கிறதுல இந்த இதை கொஞ்சம் வரும். நீட் எக்ஸாமுக்கு முன்ன இருந்ததை விட இன்னும் அதிகமான ஒரு இதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து இது மட்டும்தான் படிப்பு கிடையாது, மற்றதும் இருக்குது, மற்ற டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது, அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியானது கொஞ்சம் குழந்தைங்களை வந்து தயார்படுத்துறதுக்கு உண்டானது மாதிரி போகும். ஆனால் இருந்தாலும் கடல் அலை ஓய ஓயாத மாதிரி இந்த நீட்டுக்காக ஒரு பக்கம் போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து மற்ற பாடத்திட்ட பிரிவுகளுக்கு வந்து குழந்தைகளை இது பண்ணி ஃபாரின்க்கு அதிகமாக இந்த மருத்துவ இதுலேயே வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியது குழந்தைங்களோடது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
வரப்போகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட அரசியல் களம் எப்படி அமைய போகுது?
மா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா அரசியல் அப்படிங்கும்போது மக்களும் அரசியல் அந்த கட்சியும் தலைவர், அது மட்டும் இல்லாத அந்த தேர்தல் நடக்கக்கூடிய காலம், இதெல்லாம் பொறுத்து தான் கணிப்பை வைக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, ஒரு தராசு வந்து ரெண்டு பக்கம் இருக்குன்னா எது வெயிட் அப்படின்னு பார்க்கணும்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கைப்பிடி தான். இந்த கைப்பிடி தான் தேர்தல் நாள். அப்போ எப்போ அது தேர்தல் நாள் நமக்கு தெரியும்? அந்த தேர்தல் நாள் யாருக்கு சாதகமாக இருக்குது, தேர்தல் நாள் யாருக்கு பாதகமாக இருக்குது, இது எல்லாத்தையும் வச்சு தான் அரசியலில் வந்து கணிப்பு வந்து பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்கார், பிஜேபி இருக்குது, ஏடிஎம்கே, டிஎம்கே, இந்த கட்சிகளில் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்பத்தில் இருக்கும்போது நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாய்ப்புன்னு சொல்லக்கூடிய வார்த்தையை ரொம்பவுமே முன்னாடி வைக்கணும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டீங்க அரசியலுக்கு யாருக்கு சாதகமாக இருக்குது? டிஎம்கேக்கு சாதகமாக இப்போ இருக்குது. பட் அந்த தேர்தல் நாளை குறிக்கும் பொழுது நமக்கு தெரியும், கூட்டணிகள் சேரும் பொழுது, தலைவர்கள் சேரும் பொழுது, அந்த கட்சியின் ஆரம்பித்த வருடம், இதெல்லாம் வச்சு கணிக்கும் பொழுது தான் நமக்கு தெரியும். இப்போ ஆல்மோஸ்ட் எப்போ அது தெரியும்? நீங்கள் எந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட கேட்டாலும் they will say பிப்ரவரி மார்ச்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு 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 அழகான ஒரு இது வந்து வரும். பட் ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும், அது கரெக்டாக சொல்லணும். அப்போது வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் திமுகவுக்கு கூட்டணிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. ஆனால் நம்ம வந்து தேர்தலுடைய டேட்டுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் கூட அப்படியே மாறலாம், டிபெண்ட்ஸ் the date. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அது அப்படியே மாறலாம். ஸோ அது நம்ம வந்து பிப்ரவரி மார்ச் எப்போ தேர்தல் அந்த தேதி அறிவிக்கிறாங்களோ அப்போ தான் நம்ம வந்து கணிச்சு அதை வந்து சொல்ல முடியும்.
ஓகே, இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உயிர் சேதங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு கட்சியில, உங்களுக்கு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த மாதிரியான பாதிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குமா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்னுடைய நிகழ்ச்சி பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். அதில் நான் சொல்லியிருக்கேன், மலை சரிவுகள், மக்கள் சேரக்கூடிய இடத்துல சேதங்கள் வெளியும் வெளியாகும், கூட்டங்கள்னால பாதிப்பு இருக்கும். இப்போ கொண் கண்டிப்பாக இருக்கும். கோயில்களில் மலை சரிவு திருப்பி அப்படியே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதே போன்று நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு விஷயம் நம்ம பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது கோயிலில் கூட ஏற்படுத்தி கொடுக்கும், கோயில்களில் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் வரும். யார் ஆர்கனைஸ்டாக முடிவெடுப்பாங்களோ கண்டிப்பாக அதற்குண்டான பரிகாரம் பண்ணால் கூட்டத்து நெரிசலை நம்ம இது பண்ண முடியுமா? கிடையாது இல்லையா? அண்ணா வந்து சொன்னார், குலதெய்வ வழிபாடு பண்ணால் சீற்றங்கள் குறையும்னு. அந்த கோயில் பக்கத்தில் சீற்றம் வந்துச்சுன்னா கோயிலே பூட்டிடுவாங்க இல்லையா? பக்திங்கிறது எல்லாரும் சேர்ந்து பக்தி பண்ணுறத விட நம்ம வந்து மலை இருக்கிற இடத்துல வீடு கட்டினோம்னா என்ன ஆகும்? யானை வருது, தண்ணி வருது. சென்னையுடைய இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்திருக்காங்க. சென்னையில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்திருக்காங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர், ரெண்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்போது ஜனத்தொகை ஜாஸ்தியாக தானே செய்யுது. நம்ம வந்து வேண்டிட்டால் மட்டும் பத்தாது, ப்ராக்டிக்கலான அதுக்குண்டான ரெமிடிஸ் வந்து நம்ம பார்க்கும்பொழுது தான் கண்டிப்பாக அது மாறுதல் இருக்கும்.